ஐந்து எக்ஸ் கூட்டல் இரண்டு ஒய் இருபதுக்கு சமம். இப்போது இந்த சமன்பாட்டை பூர்த்தி செஞ்சு இந்த சமன்பாட்டை வரைபடத்தில் வரைய சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சமன்பாட்டில் உள்ள எக்ஸ் மதிப்பையும் ஒய் மதிப்பையும் கொண்டு வரைபடத்தில் ஒரு கோடு வரையலாம். இப்போது இதை சுலபமாக நான் எப்படி செய்ய போகிறேன்னா, ஒரு பட்டியல் ஒன்று வரைஞ்சி அந்த பட்டியலில் சில எக்ஸ் மதிப்புகளை போடுவோம். அந்த எக்ஸ் மதிப்புக்கு நிகரான ஒய் மதிப்புகளை கண்டுபிடிச்சி அதை வச்சு ஒரு கோடு வரையலாம். முதல்ல இதை ஒய் மதிப்புக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஐந்து எக்ஸ் கூட்டல் இரண்டு ஒய் இருபதுக்கு நிகர். இதை ஒய் மதிப்புக்கு இணையாக மாற்றணும்னா ரெண்டு பக்கமும் ஐந்து எக்ஸை கழிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஐந்து எக்ஸை கழிச்சா இடது பக்கம் இது ரெண்டும் நீங்கிடும், இரண்டு ஒய் இருக்கும். வலது பக்கம் இருபது கழித்தல் ஐந்து எக்ஸ். இப்போது நமக்கு ஒய் மதிப்பு தேவை. அதனால என்ன பண்ணலாம்னா ரெண்டு பக்கமும் ரெண்டால் வகுக்கலாம். ரெண்டால் வகுத்தா இரண்டு இரண்டு நீங்கிடும். ஒய் ஒய் அப்படிங்கிறது இருபது. இதை நம்ம அப்படியே விட்டுறதுனாலும் விடலாம், இல்லை இதை எளிதாக்குறதுனாலும் எளிதாக்கலாம். இருபது வகுத்தல் இர இரண்டு பத்து கழித்தல் ஐந்து கீழ் இரண்டு எக்ஸ். இப்போது இது ஒய்க்கான சமன்பாடு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு பட்டியல் ஒன்று வரைஞ்சு எக்ஸோட மதிப்புகளை நம்ம தோராயமாக எடுத்துக்கலாம். ஒரு பட்டியல், முதலில் எக்ஸோட மதிப்பு, அடுத்தது நம்ம இந்த சமன்பாடை வச்சு ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியம்னு எடுத்துக்கலாமா? பூஜ்ஜியம் ரொம்ப சுலபமான ஒரு எண். எடுத்துக்கிட்டால் ஒய்யோட மதிப்பு என்னவா இருக்கும்? ஒய்யோட மதிப்பு பத்து கழித்தல் ஐந்தின் கீழ் இரண்டு, எக்ஸுக்கு பதிலாக பூஜ்ஜியம். இந்த இதோட இதோட மதிப்பு பூஜ்ஜியம். ஆக ஒய்யோட மதிப்பு பத்து. ஆக இந்த புள்ளி என்னன்னா எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியம்னா ஒய்யோட மதிப்பு பத்தாக இருக்கும். இதுதான் நம்மளோட முதல் புள்ளி. இதை படத்தில் குறிக்கலாமா? எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியம், இது எக்ஸோ எக்ஸுக்கான அச்சு. ஒய்யோட மதிப்பை ஒய் அச்சில் குறிக்க போகிறோம். ஒய் ஆக்சிஸில் ஒய்யோட மதிப்பு பத்தாக இருக்க போகுது. இதுதான் பத்தாவது புள்ளி. அப்போது இதுதான் நம்மளோட முதல் புள்ளி, பூஜ்ஜியம் கமா பத்து. இப்போது அடுத்து ரெண்டாவது ஒரு எக்ஸோட மதிப்பை எடுத்துக்கலாம். நான் ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன். நம்ம ஈவன் நம்பர்ஸ், அதாவது இரட்டைப்படை எண்களே எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே ஐந்தின் கீழ் இரண்டு இருக்கிறதுனால கணக்கு சுலபமாக அமைஞ்சிடும். இப்போது பத்து கழித்தல் ஐந்தின் கீழ் இரண்டு பெருக்கல் இரண்டு, இரண்டு இரண்டு நீங்கிடும். பத்து கழித்தல் ஐந்து, பத்து கழித்தல் ஐந்து ஐந்து. ஆக ஒய்யோட மதிப்பு ஐந்து. இப்போது இந்த புள்ளிகள் என்ன? எக்ஸோட மதிப்பு இரண்டு, ஒய்யோட மதிப்பு ஐந்து. இப்போது இந்த இரண்டு கமா ஐந்து அப்படிங்கிறத வரைபடத்தில் குறிக்கலாம். எக்ஸோட மதிப்பு ஒன்று ரெண்டு இங்கே இருக்குது. இதுக்கு இணையான ஒய்யோட மதிப்பு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதுதான் இரண்டு கமா அஞ்சு. இப்போது நம்ம கோடு வரையறதுக்கு ரெண்டு புள்ளிகள் இருந்தாலே போதுமானது. ஒரு அளவுகோல் இருந்தால் இந்த ரெண்டு புள்ளியும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஒரு கோடு வரைஞ்சதுக்கப்புறம் இந்த கோட்டில் இருக்கிற எந்த ஒரு புள்ளியும் இந்த சமன்பாடை பூர்த்தி செஞ்சே ஆகணும். இந்த கோட்டில் எந்த ஒரு எக்ஸ் மதிப்பையும் ஒய் மதிப்பையும் எடுத்தால் இந்த சமன்பாடு பூர்த்தி ஆகணும். இருந்தாலும் நம்ம மேலும் சில மதிப்புகளை சேர்த்துக்கலாம். எக்ஸோட மதிப்பு நாலுன்னா ஒய்யோட மதிப்பு இந்த இரண்டையும் நாலையும் வகுத்தா என்ன கிடைக்கும்? இங்கே ஒன்று கிடைக்கும். நாலு நாலுன் கீழ் இரண்டு இரண்டு கிடைக்கும். அப்போ ஐந்து பெருக்கல் இரண்டு பத்து, பத்து கழித்தல் பத்து பூஜ்ஜியம். ஆக எக்ஸோட மதிப்பு நாலாக இருந்துச்சுன்னா ஒய்யோட மதிப்பு பூஜ்ஜியம். இப்போது நம்மளோட புள்ளிகள் நான்கு கமா பூஜ்ஜியம். இப்போது இதையும் நம்மளோட படத்தில் குறிக்கலாமா? எக்ஸோட மதிப்பு நாலு இங்கே வரும், ஒய்யோட மதிப்பு பூஜ்ஜியம் இதுதான். ஆக இந்த புள்ளி நான்கு கமா பூஜ்ஜியம். இப்போ நமக்கு போதுமான புள்ளிகள் கிடைச்சிருச்சு. இந்த மூணு புள்ளியும் வச்சு நம்ம ஒரு கோடு ஒன்று வரையலாம். இந்த மூணு புள்ளிகளையும் இணைச்ச மாதிரி ஒரு கோடு வரைஞ்சா அந்த கோடு இப்படி தான் இருக்கும். இதை நான் வெள்ளை வண்ணத்தில் வரைகிறேன். இந்த கோடு மூணு புள்ளிகளையும் கடந்து செல்கிற மாதிரி இப்படி தான் இருக்கும். இதுதான் நம்மளோட கோடு. இப்போது இந்த கோட்டில் எந்த ஒரு மதிப்பை எடுத்தாலும் அந்த எக்ஸின் மதிப்பும் ஒய்யின் மதிப்பும் நம்மளோட சமன்பாடு ஐந்து எக்ஸ் கூட்டல் இரண்டு ஒய் இருபதுக்கு சமம் அப்படிங்கிற சமன்பாடை பூர்த்தி செய்யணும். இந்த ஐந்து எக்ஸ் கூட்டல் இரண்டு ஒய் இருபதுக்கு சமம் அப்படிங்கிற சமன்பாட்டுக்கான கோடு இதுதான்.